அனைவருக்கும் வணக்கம். நான் Oh Indiapenne பாரதி பேசுகின்றேன். நான் வந்து தம்ப்நெயில்ல பௌர்ணமியில் சந்திரனை பார்த்து காதல் கைகூடன்னு போட்டுட்டேன். ஆனால் நான் சொல்கிறது வந்து மெயினாக லவ்வர்ஸுக்கு, காதலுக்கு ஃபஸ்ட்டு. ஆனால் அடுத்தது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறது எல்லாருமே அப்பா அம்மாவுக்குள்ளேயோ இல்லை தன்னுடைய குழந்தைங்களுக்குள்ளோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். நமக்கு மற்றவங்க மேலே விருப்பம் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு நம்ம மேலே விருப்பம் இருக்காது. சரிங்களா? அதை வந்து நீங்களாக சரி கட்டணும். இது எப்படி சரி கட்டணும்னா, சந்திரனுடைய உதவியோடு நீங்கள் சரி கட்டலாம். அது எப்படி சரி கட்டலான்னா, பௌர்ணமி சமயத்தில் இப்போ இன்றைக்கி சாயந்தரம் தான் பௌர்ணமி தொடங்குது அப்படின்னா, இன்றைக்கி சாயந்தரமாக நீங்கள் போய் பௌர்ணமி பார்த்து கேலண்டரில் பார்த்தா நாளைக்கு போட்டிருக்கோம். ஆனால் சாயந்தரம் 3 மணிக்கு முடிஞ்சு போயிடும். அப்போ போய் நீங்கள் அப்படியே இருட்டில் நல்லா பளீர்னு ஒயிட் கலரில் பார்க்க முடியாது. அது நீங்கள் க்ளவுடியாக இருந்தால் கூட, க்ளவுடாக இருக்கிற இடத்துல அந்த இடத்துல தான் சந்திரன் இருக்குதுன்னு தெரியும் ஒரு வெளிச்சமாக. அதை பார்த்து சொன்னால் போதும். இந்த மழை காலத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு க்ளீனாக பார்க்க முடியாது. மற்ற சமயத்தில் இந்த பௌர்ணமி டேஸில் அந்த சந்திரன் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, அந்த மேகத்துக்கு பின்னாடி கூட லைட்டாக தெரியுதுன்னா அதை பார்த்து கேட்டால் போதும். ஆனால் நீங்கள் முக்கியமாக நீங்கள் கேட்குறதுன்றதே வந்து எனக்கு அவங்களுக்கு என்ன பார்த்தா பிடிக்கணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் போயிட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டீங்களான்னா அது சாமி உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த மாதிரி விஷயம் இல்லை. நீங்கள் இதில் முயற்சி எடுக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் எதை விரும்புகிறீங்கன்றத அங்கே பதிவு செய்யணும். ஏன்னா உங்கள் மனசு, ஆகாயம், சந்திரன், இது எல்லாமே மனசு. அதுங்க நீங்கள் மனசில் கேட்கறது மூலமாக நீங்கள் பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆயிடுறீங்க. ஏன்னா ஆகாயமும் நம்ம மனசும் ஒன்று. நம்ம மனசும் ஆகாயம்ன்றதும் மனசு. அதே மாதிரி சந்திரனும் மனசு தான். அப்போ நீங்கள் அது சொல்கிற விஷயத்தை, நீங்கள் கேட்குற விஷயத்த அந்த பௌர்ணமி சமயத்தில் நீங்கள் அதை பௌர்ணமி நிலாவை பார்த்துக்கிட்டே பதிவு செய்யலாம். அதனால தான் நிறைய லவ் ஸ்டோரிங்களில் உங்களுக்கு சினிமாங்களில் கூட உங்களுக்கு அந்த மெயினாக அந்த நிலாவை அதிகமாக காட்டுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குதுன்னு வச்சுங்க. அதே சமயத்தில் அது மனக்காரகன்றது ஒன்று. முதல்ல நான் சில சூட்சுமங்களை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு காதல் கை கூறுறதுக்கோ, இல்லை ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்பட்டது கூடுதல் இருக்கணும்னோ, இல்லை அப்பா அம்மாவுக்குள்ளே எதனா ஒரு மனஸ்தாபம் வந்து பண்ணணும்னோ, நீங்கள் எந்த நட்சத்திரக்காரர்கள், எந்த ராசிக்காரர்கள், எந்த லக்னக்காரர்களை நீங்கள் கூட கூட்டின்னு போகணும். அவங்க உதவியை நீங்கள் அந்த உதவி மூலமாக நீங்கள் அந்த விஷயத்த சேரத்துக்கு, அதாவது ஒரு அம்மா மேலே கோபம் இருக்கலாம், ஒரு அப்பா மேலே கோபம் இருக்கலாம், தான் பசங்க மேலே இது இருக்கலாம். நான் சொல்கிறது மெயினாக வந்து எத்தனையோ விஷயம் இருக்கும். படிப்பு இருக்கும், இல்லைன்னா கல்யாண விஷயமா இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் மனசில் ஒரு உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு, ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு மனசு வலி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க உங்ககிட்ட இந்த மாதிரி இவங்க அன்பு செலுத்தணும்னு. இதெல்லாம் நான் வெறும் காதல்ன்றது மட்டும் போட்டுட்டேன் தம்ப்நெயில்ல. சரி, காதல்ன்ற விஷயத்தை முதல்லயே விளக்கிட்டு அதே தான் மற்ற உறவுகளுக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ உங்களை பார்த்து உங்களை வந்து ஒருத்தர் நேசிக்கிறாங்க, ரொம்ப லவ் பண்ணுறாங்க, உங்களை தான் கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, உங்கள் கூட தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு அவங்க மேலே ரொம்ப விருப்பம் இல்லை. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அவங்கள தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கதா சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள எதிர்க்கிற அளவுக்கு தைரியம்லாம் இல்லை. அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்குற மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க மாற வேண்டியது இருக்குது இல்லைங்களா? நீங்கள் அவங்களுடைய மேனரிசமோ அல்லது பேசுகிற முறையோ அல்லது நீங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறீங்க இல்லைங்களா? இவங்க இப்படி இருந்திருந்தா கூட பரவாயில்ல, நம்ம ஏற்றுன்னு இருக்கலாம். இவங்க இந்த மாதிரிலாம் இருந்திருந்தா கூட நம்ம அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் மைண்டில் வரும் இல்லைங்களா? ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயத்த பௌர்ணமி சமயத்தில் சந்திர பகவான்கிட்ட பார்த்து, அந்த நிலாவை பார்த்து, இந்த மாதிரி அவர் மாறணும், எனக்கு வீட்டில் வந்து எதிர்ப்பு, எங்கள் பேரண்ட்ஸுக்கோ எங்கள் மற்றவங்களுக்கோ எதிர்ப்பு செய்ய முடியாது. அப்படி பேரண்ட்ஸுக்கு எதிர்ப்பு பண்ண முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை இருக்கும். சில சமயத்தில் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அது இப்போ யாரும் வற்புறுத்தவே மாட்டாங்க. ஆனாலும் அதை விட்டால் வேறு வழி இல்லைன்ற மாதிரி ஒரு நிலமை இருக்கும் சில பேருக்கு. உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் காரணமாக பொருளாதார நிலையோ அல்லது ஏதோ உறவுகள் இல்லை அவங்க உங்களுக்கு ரொம்ப உங்கள் ஃபேமிலியே தூக்கி விட்டவங்க அவங்களா தான் இருப்பாங்க. உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கு உங்கள் தாத்தா காலத்துலேருந்து உதவி பண்ணதே அவங்களா தான் இருப்பாங்க. மற்றதெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லா ஆட்களும் நல்லா இருப்பாங்க. அதை நீங்கள் வேணான்னு நிராகரிக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி பட்சத்தில் உங்கள் மனசில் மட்டும் அவங்க மேலே காதலே வராது. ஆனால் உங்களுக்கு மனசில் மட்டும் தெரியும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அது வெறுத்தே வாழ்ந்துருவாங்க. குழந்தைங்களாம் கூட பிறந்துரும், கடைசி வரைக்கும் அதை வெறுத்துக்கிட்டே வாழ்ந்துருவாங்க. ஆனால் அந்த மன வலியோட நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் கடக்கிறத விட அந்த காதலை நீங்களே கிரியேட் பண்ண முடியும், நீங்களே மனசு வச்சு கிரியேட் பண்ணலாம் அதை அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது நான் இப்போ முக்கியமாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஒரு மெசேஜ் வருது எனக்கு. சந்திரனை பற்றி பேசிக்கிறேன், ஏன்னா மனசு அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த மனசு ஆகாயம் ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒருத்தர்கிட்ட நான் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன் வாட்ஸ்அப்பில். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ நான் போடலான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பதறி போய் நல்லா ரொம்ப மனசு சந்தோஷமாக போட வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து மனசு ரொம்ப ஹாப்பியாக தான் போட வந்தேன் இதை. இந்த விஷயம் நம்ம நிறைய யோசிக்கிறோம். நிறைய இந்த சந்திரன் பற்றியும் இந்த சூரியன் கூடவும் எப்படி அந்த கிரகங்களோடவே நம்ம உறவாடுறது, அந்த சிவபெருமானுக்கிட்டேயே நம்ம போயிட்டு நெருங்கி நிற்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் டெய்லி டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த கடவுள் கூட கூட நான் வந்து பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணும்போது இதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில விஷயங்க தான் பேசுகிறேன் நான். ஆனால் இது இந்த சந்திரன் பற்றி மட்டும் கொஞ்சம் நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அது எப்படி நம்ம வசப்படுத்துறது, ஒரு விஷயத்தை நம்ம வசப்படுத்துறது. அதாவது நீங்கள் எல்லாருமே, நீங்கள் நான் எல்லாருமே உலகத்தில் எப்படி இருக்கோம்னா, ஒன்று கிடைக்கலன்னு கடைசி வரைக்கும் அழுதுகிட்டே இருக்கிறது. அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். வாய்ப்பு இல்லைன்ற பட்சத்தில் நான் என்ன விஷயம் கிடைச்சிருக்குதோ அதை வந்து வெறுத்தே கடைசி வரைக்கும் வாழ்ந்துற சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி கொஞ்சம் க்ரியேட் பண்ணி அதை பெயிண்ட் பண்ணி மாற்ற முடியும் அப்படின்ற விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் உங்ககிட்ட ஹாப்பியாக பேச வந்த ஆள் எனக்கு ஒரு நியூஸ், ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது. அதில் எனக்கு உடஞ்சி போயிட்டேன். இதை பற்றி ரொம்ப ஹாப்பியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தம்ப்நெயிலெல்லாம் ரெடி பண்ணிட்டு உட்காந்த பின்னாடி டக்குன்னு தோணுச்சு, இல்லை இது இப்படி இருந்திருக்கும், இது இப்படி இருந்திருக்கும், அதை நமக்கு இப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஒரு மனசில் இல்லையே. 2-3 நாளாகவே எனக்கு வந்து சுற்றி பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். சுற்றி பார்க்கும்போதே வந்து பாசிட்டிவ் விஷயங்க தான் என்னை சுற்றி நடந்துட்டுருக்குதா, இல்லை நெகட்டிவ் விஷயங்க எதனா நம்மளுக்கு கேள்விப்படுற மாதிரி இருக்குமான்ற விஷயம் ஒரு பிரபஞ்ச சமிஞ்சையிலே புரிஞ்சிடும் எனக்கு ரொம்ப. அந்த மாதிரி தான் இப்போ நான் அந்த நியூஸ் வந்த பின்னாடி நான் யோசிக்கிறேன், இல்லையே ஃப்ரைடேலேருந்தே நான் நல்லா தான் எனக்கு டெய்லி வெளியில் கோயில் போயிட்டு வரும்போதும் என்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பாசிட்டிவாக தான் காட்டிகிட்டு இருக்குதே. இந்த வைகாசி விசாகத்தை நோக்கி அந்த முருகரும் இருக்கட்டும், அந்த வார்த்தைகள் நான் பார்க்குற வார்த்தைகளாக இருக்கட்டும், ரொம்ப பாசிட்டிவாக தான் இருந்தது. இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லையே. ஆனாலும் ஒரு சந்தேகத்தில் அவங்கக்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன், மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். இப்போ நான் உங்ககிட்ட அந்த சந்திரன், நம்ம மனசு, அந்த ஆகாயம் எல்லாம் ஒன்று அப்படின்னு உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த ஒரு பாசிட்டிவாக தான் ஒரு சின்ன மெசேஜ் வரும்போது மேலே பாப்பப் ஆகிட்டு போயிடும் இல்லைங்களா? அதில் பார்த்தேன் நான். அநேகமாக அவங்க நான் ஒரு பாசிட்டிவான ஏதோ ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு அதை போய் நான் பார்க்க போகிறேன். பாசிட்டிவாக தான் ஏதோ ஒரு வேர்ட் பார்த்த மாதிரி இருந்தது. இப்போ நான் அந்த சந்திரனை பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போதே, நான் உங்ககிட்ட வீடியோவில் போட்டுருக்கும்போதே எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது பாருங்களேன். அது எனக்கு நான் இந்த சந்திரன் தான் வந்து நீ அந்த சந்திரனை வச்சே மனசை அழ வைக்க முடியும். அதே சந்திரனை வச்சு சந்திரனுக்குள்ளே தான் சந்தோஷமும் இருக்குது, அதே சந்திரனுக்குள்ளே தான் அழையும் இருக்குது, துர்க்கமும் இருக்குது உங்களுக்கு. ஆனால் நீங்கள் தான் கிரியேட் பண்ணணும் அத்தை. எப்படி உங்கள் மனசுன்ற ரிமோட் கண்ட்ரோலை எடுத்து அந்த சந்திரனை ஒரு டிவி மாதிரி நினச்சிக்கின்னு நீங்கள் அதை இழுக்கணும் அத்தை. அப்போ வாழ்க்கை ஃபுல்லாகவே வெறுத்துக்கிட்டே வாழணும்னு அவசியம் கிடையாது. கட்டாயத்தினுடைய சூழ்நிலையில் யாரையோ நீங்கள் காதலிக்க வேண்டிய அவசியமே வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். காதலிக்கிறது கல்யாணத்துக்கிட்டே போகல, காதல் என்ற விஷயமே கட்டாயத்தின் பேரில் அப்படிலாம் ஒன்று இருக்குது உலகத்தில், தெரியுமா உங்களுக்கு? கட்டாயத்தின் பேரில் காதலிக்கிறது அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. நம்மளை சுற்றி நிறைய தீயா வேலை செய்யணும் குமார் மாதிரி பண்ணுவாங்க நிறைய. அதனால் வேறு வழி இல்லாமல், இல்லைன்னா சில சமயத்தில் வேறு விதமான ஒரு ஆஃபீஸில் போயிட்டு, இல்லைன்னா ஒரு அவங்க மேனேஜராக இருந்து அவங்க இது பண்ண நிறைய பேர் ஃபாரின் போயிட்டு பிஆர் வாங்கிறதுக்கு, க்ரீன் கார்டு வாங்கிறதுக்கெல்லாம் சில பேர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கினா தான் அப்படின்ற சூழ்நிலை அமையும். இப்போ அப்பா அம்மாவே காரணமாக இருக்கிறது இல்லை, சூழ்நிலையே சில சமயத்தில் அவங்கள காதலிச்சு தான் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு இருக்குது. அந்த மாதிரி வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த காதல் கை கூறுதுன்ற ஒரு விஷயத்தில் ஒரு நீங்களே விரும்பலைனாலும் அந்த காதலிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த சந்திரன்கிட்ட நான் சொல்கிறது மெயினாக பௌர்ணமியில் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் டெய்லி ஆரம்பிக்கிறது ஆரம்பிச்சுட்டு டெய்லி அந்த நிலா தெரியுது பார்த்தீங்களா, ஒரு 6 நாளைக்கு 7 நாளைக்கு நம்மளுக்கு நல்லா தெரியும் நைட்டில். அப்போ பண்ணலாம். ஆனால் மறுநாள் பிரதம அன்றைக்கி மட்டும் கேட்காதீங்க. அந்த மறுநாள் அந்த பிரதம கேலண்டரில் பார்த்தா தெரியும் எதுலேருந்து எது வரைக்கும் பிரதமன். அந்த பிரதம சமயத்தில் மட்டும் கேட்டுறாதீங்க.
அதே மாதிரி அஷ்டமி சமயத்துலையும் கேட்டுறாதீங்க. நவமி அன்னைக்கு கேட்டால் கூட பரவாயில்ல, அஷ்டமி சமயத்தில் கேட்டுறாதீங்க. ஆனால் தொடங்குறது பௌர்ணமியில் தொடங்குங்க. அதில் வந்து நீங்கள் என்ன கேட்கணுன்னா, உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுது மைண்டுக்கு. ரெண்டாவது, இவர் இப்படியெல்லாம் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அந்த பொண்ணு இப்படியெல்லாம் இருந்திருந்தா கூட பரவாயில்லன்னு ஒரு மைண்டில் தோணுதில்ல, அது எப்படியெல்லாம் உங்களுக்கு வேணுன்றத பார்த்து அந்த சந்திரனை பார்த்து சொல்லணும். நீங்கள் உங்களுக்கு இப்படியெல்லாம் இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும், ஒரு கட்டாயத்தின் பேரில் அவங்கள காதலிக்க வேண்டியது இருக்குது, இல்லைன்னா கட்டாயத்தின் பேரில் நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியிருக்குது, இந்த குணங்களும் அவங்களுக்கு இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு அவங்க அட்லீஸ்ட் பிறந்தது பிறந்தது தான், அவங்களுக்கு மூக்கு எப்படி இருக்குது, கண் எப்படி இருக்குது, வாய் எப்படி இருக்குதுன்னு அப்படி தான் இருப்பாங்க அவங்க. ஆனால் பிறந்தது பிறந்தது தான். ஆனால் அதுவே இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து தன்னைத்தானே சில பேருக்கு அழகாகவே பிறந்திருப்பாங்க. ஆனால் கூட அவங்களுக்கு இப்படி அப்டேட்டாக இருக்கிறதுக்கு தெரியாது. ப்ரெசன்ட் எப்படி தன்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறது, இன்றைக்கி சமுதாயத்தில் எப்படி வந்து ஒரு காமெடியாக பேசுறது, ஒரு நிறைய மீம்ஸு க்ரியேட் பண்ணி நம்ம பேசுறது, இல்லை ஏற்கனவே இப்போ சுற்றிக்கிட்டு இருக்குதுல்ல இன்றைக்கி ஒரு உலகம், மீடியா உலகன்றதும் இந்த மாதிரி ரீல்ஸுங்களும் அது பண்ணுது. அந்த அறிவே இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் பற்றி பேசினா நல்லாயிருக்குன்ற மாதிரி இருக்கும். அவங்க ஒரு பழங்காலத்து ஆளாக இருப்பாங்க, ஒரு மாதிரி இது மாதிரி உங்கள் அப்பா கிட்ட ஒரு அங்கிள் வைப்ரேஷன் கொடுப்பாங்க, அங்கிள் வைப்ரேஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஆன்டி பொண்ணாக இருந்தால் ஆன்டி வைப்ரேஷன் கொடுக்கறதா இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இன்றைக்கி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, இப்படி ட்ரெஸ் பண்ணால் நல்லா இருக்கணும்னு இருக்குது, இப்படியெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணியிருந்தால் உங்களுடைய இது நல்லா இருந்தால் இருக்கும்னு தோணுதுன்னா, அந்த விருப்பத்தை அந்த சந்திரன்கிட்ட சொல்லணும் நீங்கள். சரி, இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறது எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு என் மேலே ஒரு டவுட் வரும்ல. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ நான் சொல்கிறேன், இப்போ வந்து அவங்க வந்து நிறைய ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டால் நல்லாயிருக்கும், அவங்க ரொம்ப வந்து ஃபேன்சியில் நிறைய உங்கள் கண் எதிர்க்க பார்த்துருப்பீங்க. ஒரு பொண்ணாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த மூவியில் பார்த்தோமே, இந்த இடத்துல பார்த்தோமே, நேற்று காலேஜில் போகும்போது, நேற்று ஆஃபீஸில் போகும்போது இந்த மாதிரி அந்த ட்ரெஸ் போட்டிருந்ததே ஒரு பொண்ணு, அந்த மாதிரி இந்த பொண்ணு போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு உங்களுக்கு தோணுதில்ல. அந்த விஷயத்தை நீங்கள் சந்திரன் கிட்ட அந்த பௌர்ணமியில் ஸ்டார்ட் பண்ணி சொல்லிடணும் அதெல்லாம். அதுக்கப்புறம் டெய்லி சொல்கிறது இதெல்லாம் மாறணும். ரெண்டாவது, இந்த பொண்ணு பேசும்போது நிறைய சில இந்த வேர்டு ஹார்டாக சில வேர்டு யூஸ் பண்ணுது, அதை ஸ்டைலிஷாக அதுக்கு சொல்ல தெரியல. அதுவும் அந்த மாதிரி இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுக்கு பதில் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நீங்கள் அந்த சந்திரன் கிட்ட சொல்லுங்கள். அப்போது ஒரு அந்த அடுத்த பௌர்ணமி வரத்துக்குள்ளே உங்களுக்கு அங்கே மாற்றம் தெரியுதோ இல்லையோ, ஒரு சின்ன நீங்கள் கேட்ட விஷயம் ஒன்று எங்கேயோ ஒரு இடத்துல கேள்விப்படுவீங்க. நீங்கள் எதை சந்திரன் கிட்ட பேசுனீங்களோ அது அந்த பொண்ணு மாறிச்சான்றதை பற்றியெல்லாம் அதுக்கப்புறம் அது நிதானமாக நடக்கும். அது சந்திரன் பகவான் அது வந்து அந்த சந்திரன்ன்ற அந்த மூன் வந்து அது கிரகிச்சுக்கிச்சுன்றதுக்கு சாட்சிக்கு தான் பார்க்க சொல்கிறேன். அந்த மாற்றம் மறுநாளே நடந்துச்சான்னு பார்க்கக்கூடாது. நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், அது கடவுளாக இருந்தாலும் பிரபஞ்சமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துலையும் அது மறுநாளே நடக்குதான்னு பார்த்தீங்கன்னு டெஸ்ட் பண்ணாதீங்க. எப்போவுமே கடவுளையும் பிரபஞ்சத்தையும் டெஸ்ட் பண்ணுற வேலை உங்களுக்கு வேணாம். நாளைக்கே அது நடந்துச்சா அப்போ தான் கரெக்ட், சந்திரன் கரெக்ட், இல்லைன்னா சந்திரன் வேஸ்ட்டுன்னு சொல்கிற வேலை உங்களுக்கு வேணாம். அது உண்மைதான். அதுக்கு பேச தெரியும், அதுக்கு மனசு இருக்குது, அதுக்கு உருவம் மனுஷன் உருவம் இல்லை, அவ்வளோதான். அது தூரத்தில் தான் இருக்குது. ஆனால் நீ உன் மனசில் நினைக்கிறத அதை பார்த்து அதுங்கிட்ட தான் பேசுகிறேன்னு நினச்சி பேசினேன்னா அது கிரகிச்சுக்கும்.
அது இழுத்துக்கும். அதை நீ என்ன பேசுனியோ ஒரு புள்ளி மாதிரி தான் நீ எங்கேயோ பூமியில் உட்காந்துக்கிட்டு நீ யோசிக்கிறது, அதனால் அவ்வளோ தூரத்துலேருந்து அதனால் கிரகிச்சிக்கும். அது அவ்வளோ தூரத்துலேருந்து அது உங்கள் வேலை காட்டுது இல்லை உங்கள் வாழ்க்கையில். சந்திரனுடைய பொசிஷன் சரியில்லாமல் இருந்தாலோ, நீங்கள் சந்திர கர்மாவில் பிறந்துட்டு இருந்தாலோ, அது வேலையை அவ்வளோ தூரத்துலேருந்து தானே பார்க்குது அது. அதே மாதிரி நீங்கள் அதை சொல்லணும் அதுங்கிட்ட. அப்போ அதுக்கு ரிலேட்டடான விஷயத்தை, அதுக்கு ரிலேட்டடான நீங்கள் என்ன பேசுனீங்களோ அந்த ரிலேட்டடான விஷயங்களை நீங்கள் நெக்ஸ்ட்டு பௌர்ணமி வரத்துக்குள்ளே நீங்கள் கேள்விப்படுவீங்க. ஏதோ ஒரு வகையில் கண்ணில் பார்க்கறதோ காதில் விழுதோ விழும் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு நம்ம சொன்னதை அது கேட்குதுன்ற விஷயம் முதல்ல புரிஞ்சிடும். அது புரிஞ்சிட்டாலே நம்ம கேட்டால் நடக்கும்ன்ற விஷயத்துக்கு வந்துடுவீங்க. அப்போ அந்த காதல் விஷயத்துக்கு நான் சொல்கிற விஷயமே நீங்கள் என்ன பண்ணலான்னா, அப்பா அம்மா கூட, பசங்க கூட, உங்கள் அண்ணன் தம்பி கூட, யார் யார் கூடலாம் என்னென்ன பிரச்சனை வந்ததோ அது மொத்தத்தையுமே அது வந்து நீங்கள் இதே மாதிரி பேச முடியும். அதாவது வந்து ஒரு அம்மா கிட்ட ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் அம்மா வேறு ஒன்று நினைக்கிறாங்க. உங்கள் அம்மா நீங்கள் சொல்கிறத புரிஞ்சிக்கினான்னா, அதுலேயும் அம்மான்ற காதல்ன்ற விஷயத்துக்கு எவ்வளோ எவ்வளோ ரொம்ப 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 முக்கியமோ, அந்த மாதிரி அம்மா சம்மந்தமான விஷயங்களுக்கும் அந்த சந்திரன் ரொம்ப முக்கியம். அதுலேயும் நீங்கள் அம்மான்றவங்க நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும், இந்த அம்மா என்னுடைய காதலை அக்செப்ட் பண்ணினா நல்லாயிருக்கும்னாலும் கூட நீங்கள் அதே சந்திரன்கிட்ட போயிட்டு எங்கள் அம்மா நான் சொல்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கணும், நான் ஒன்று கேட்குறேன், நான் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், அது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அது கேட்டுக்கும். அது கேட்டுக்கோன்றதுக்கு அதுக்கு அதை டெய்லி நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ளே அந்த நீங்கள் எதை பற்றி அதுங்கிட்ட பேசிட்டு இருந்தீங்களோ அதுக்கு ரிலேட்டடான ஒரு விஷயம் உங்களை சுற்றி ஒரு இடத்துல நடக்கும். அப்போ அது பிரபஞ்சமாக நடக்கும். அது சந்திரன்லேருந்து ஒரு டெக்ஸ்ட்டாக வந்து டிவி மாதிரி காட்டாது, உங்களை சுற்றி ஒரு இடத்துல நடக்கும். அங்கே அந்த அது எப்படி நம்ம சந்திரன்கிட்ட கேட்டோமே அந்த விஷயம் எப்படி இங்கே வந்து நமக்கு இன்னொருத்தர் நம்ம காதில் விழுற மாதிரி அதே மாதிரி ஒரு விஷயத்த ஒரு டிவிலேயோ ஒரு சினிமாவிலையோ உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்த பேசுகிறாங்களே, அதே மாதிரி ஒரு வார்த்தை கண்ணில் விழுதே, கண்ணில் பார்க்குறோமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த இடம் தான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. நம்ம பேசினதை அந்த சந்திரன் கேட்டு இருக்குது, அது உனக்கு வேற ஒருத்தர் மூலமாக பதில் சொல்லுது. நான் அது நீ சொன்னதை கவனித்தேன், நீ சொன்னதை நான் கவனிச்சிட்டேன் அப்படின்னு உனக்கு அது காட்டுது. ஆனால் நீ கவனிச்சாதானே அதை, உன்னை சுற்றி நடக்கிற விஷயத்தை நீ கவனிச்சாதானே உனக்கு அது காட்டும். நீங்கள் அந்த கேட்குறதோட சுற்றி வந்து அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே உங்களுக்கு நீங்கள் கேட்ட விஷயம் வந்து அந்த சந்திரன் காது கேட்டுச்சுன்ற விஷயம் உங்களுக்கு வந்து விழும். அது நடக்குதா நடக்கலையான்ற விஷயத்த முதல்ல இது கேட்டுச்சுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்குங்க, அப்புறம் அது முடியும். இது ஒன்றாச்சுங்களா. இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கோ இல்லை எப்பவுமே வந்து லவ்வர் நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா கூட உங்கள் கூட சிஸ்டரோ இல்லை யாருனா ஒரு ஃப்ரெண்டோ அந்த லவ்வுக்கு உதவி பண்ணுறவங்க யாருனா இருப்பாங்க. இல்லை உங்கள் அப்பா அம்மா கூட ஒரு உங்களுக்கு மனஸ்தாபம் வந்தால் கூட அதுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்ம யாரையாவது ஒருத்தரை தேடுவோம். அவங்க கூட போயிட்டு நம்ம சொல்கிறத அவங்க எடுத்துக்கல அப்படின்னா ஒரு மூணாவது ஆளை கூட்டிக்கிட்டு நம்ம மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக லவ்வில் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா.
நம்மள உறவுகளாக இருக்கும், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த லவ்வை ஒன்று கொஞ்சம் மேம்பட்டு பண்ணுறதுக்கு அவங்க போயிட்டு கொஞ்சம் தூது போகிறது, சில விஷயங்களை அவங்க ஸ்டைலில் சொல்கிறது, இதுக்கு நம்ம ஹெல்ப்புக்கு சில பேரை கூட்டின்னு போவோம்ல. அது கணவன் மனைவி விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமானா இருக்கட்டும். அதுக்கு தான் நீங்கள் யாரை கூட்டின்னு போகணுன்னு சொன்னால், இது கடகராசிக்காரர்கள் அல்லது கடக லக்னக்காரர்கள் அல்லது ரோகிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களை நீங்கள் அதற்கு துணைக்கு கூட்டி கொண்டு போனால் அந்த விஷயம் நல்லபடி உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அப்படின்ற இன்னொரு பிளான் சம்பந்தமான கர்ம தொடர்பு சம்பந்தமான விஷயத்தையும் நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். இந்த மாதிரி டைப்பான வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்குதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து இது பொது. இதுலேயே இன்னொரு விஷயம் மெயினாக only love and husband and ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற அந்த பிணக்கமான விஷயத்துக்கு மட்டுமே அடுத்த வீடியோவில் நான் அந்த லவ் அண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் விஷயத்துக்குள்ளே மட்டும் இருக்குது பற்றியா, அது வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு சுகமாக மாறத்துக்கு இது வேறு ஒரு டிப்பு வந்து அந்த வீடியோவில் போடுறேன். இது வந்து மனம் காதல்ன்ற மாதிரி எல்லார் குடும்பம், எல்லா உறவு குடும்பம், பர்டிகுலராக lovers and husband and wife விஷயத்துக்கு மட்டுமே இன்னொரு வேறு நீங்கள் யோசித்து கூட பார்க்க முடியாத வேறு ஒரு விஷயத்தை பற்றி தான் வேறு வீடியோவில் போட போகிறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஒரு 3-4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.